அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை அன்பு மகர ராசி நேர்களே, திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் நான்காம் பாதம் உள்ளடக்கியது இந்த மகர ராசி. அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். இந்த விஷயத்த உங்களுக்கு சொல்லியே ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசியை பற்றி பல பதிவுகள் வந்துட்டுருக்கு. அதில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு பதிவு இந்த பதிவாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத பலன்கள் இந்த வீடியோவில் கண்டிப்பாக இருக்குங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி அப்படிங்கிறது இன்னமும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருஷம் தமிழ் புத்தாண்டு மகர ராசினியர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக எந்த கோவில் போகணும், என்ன பரிகாரம் அப்படிங்கிறதும் இந்த வீடியோ கடைசியில் கண்டிப்பாக சொல்வேன். இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய மகர ராசினியர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் நீங்கள் சொல்கிற கோவில் என்னால் போக முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி, உங்களுடைய பெயர், நட்சத்திரம் அதை மட்டும் என்னோட கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நான் அந்த கோவிலுக்கு சென்று உங்களுடைய வேண்டுதலை கண்டிப்பாக இறைவனிடம் சமர்ப்பிக்கிறேன். ஒவ்வொரு மகர ராசி நேயர்களுக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகர ராசி நேயர்களே, அதாவது உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். குரு பகவான் உங்களுடைய நான்காம் வீட்டில் இருந்து ஐந்தாம் வீட்டிற்கு பிரவேசம் அடைகிறார். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போறார். அதே மாதிரி ராகு உங்களுடைய மூன்றாம் வீட்டில் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். கேது பகவான் உங்களுடைய பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கிறார். இது நாளத்தை வச்சுதான் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்ல போறோம். முதல்ல சனி பகவான். சனி பகவான் உங்களை நிம்மதி பெருமூச்சு அடைய செய்யக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு கண்டிப்பாக இருக்கும். ஏன் அப்படிங்கிற காரணம் முதல்ல சொல்றேன். சனி பகவான் கடந்த அஞ்சு வருஷம் அவங்கள வச்சு செஞ்சது இருக்கு பாருங்க, சும்மா கிடையாது. உங்க வாழ்க்கையில நீங்க உங்க அம்மாட்டையோ இல்லை கூட பிறந்தவங்கள்ட்டையோ வாங்காத அடி, இவ்வளவு ஒரு பிரச்சனை, இவ்வளவு ஒரு அசிங்கம், இவ்வளவு ஒரு அவமானம், கூட பிறந்தவங்களாம் தாண்டி எல்லாரும் உங்களுக்கு கேவலமா பேசுற அளவுக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கும் பாருங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப மோசமான நேரம். சனி பகவான் உங்களுக்கு மன ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் கொடுத்த தொல்லைகள் குறையுங்க. ஜூன் மாதம் சனி பகவான் வக்ரகதியில் அடைகிறார்.
இந்த கும்பத்தில் வக்ரகதி அடையும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பலவிதமான மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படும். நினைத்த விஷயங்கள் நடக்கும். நீண்ட நாள் எதிர்பார்த்த சில சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சில விஷயங்கள் முன்னேறும். ஒரு தொழில் போட்டியாக இருந்தாலும் சரி, ஆன்மீக போட்டியாக இருந்தாலும் சரி, பொருளாதார விஷயங்களாக இருந்தாலும் சரி, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி நேர்களே, ஏன்னா உங்களுக்கு இந்த நம்பிக்கை, ஒருத்தங்கிட்ட நம்ம கொடுத்த வாக்கு, இதெல்லாம் ரொம்ப யோசிப்பீங்க. நீங்கள் கடந்த பத்து வருஷமாக நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மரியாதை இல்லைன்னாலும் சரி, பணங்காசு பெரிய அளவு லாபம் இல்லைனாலும் சரி, எதற்காக ஒர்க் பண்ணுறீங்க? ஒரே விஷயம், உங்களுடைய உண்மை விசுவாசத்திற்காக மட்டும்தான் வேலை செய்கிறீர்கள். யாருக்கும் எந்த நிமிஷமும் அடிபடியாத நீங்கள் இங்கே அடிபணிஞ்சு இருக்கக்கூடிய காரணம் நேர்மை, உண்மை. நம்மளுடைய முதலாளிக்காக நாம் வாழக்கூடிய இந்த தன்மை இருக்கு பாருங்க. இதனால நம்ம பல சங்கடங்கள், பல அசிங்கங்கள், பல வேதனைகளை நம்ம உருவாக்கியிருப்போம். இந்த சனி வக்ரகதி அடையும் போது இதிலிருந்து ஒரு மாற்றம் ஏற்படும். கண்டிப்பாக நான் ஒரு கட்டத்தில் சொல்கிறேன், நீங்கள் தெரிந்து தவறு செய்திருந்தாலும் சரி, தெரியாமல் தவறு செய்திருந்தாலும் சரி, அதிகமான அலைச்சலை அலைந்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி நேர்களுக்கு நிம்மதி பெருமூச்சு உடையக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. பேச்சிலும் செயலிலும் தெளிவு பிறக்கும். நிம்மதிங்கிற ஒரு வார்த்தையை அனுபவிக்காம பார்க்காம இருந்த நீங்க அதை பார்ப்பதற்கான காலகட்டம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். எதையும் எடுத்து துணிஞ்சு செய்யக்கூடிய மகர ராசி நேர்களே, எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் யாருடைய மனதும் புண்படக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தினால அதிகமான பிரச்சனையை நீங்க தாங்கிட்டு உட்காந்துட்டு இருந்தீங்க பாருங்க. இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்காக ஒரு நிமிடம் கூட யாருமே உங்களுக்காக ஒத்துழைப்பு கூட செய்ய மாட்டாங்க. இது பிரச்சனைன்னு தெரிஞ்சும் உங்களை காப்பாற்ற மாட்டாங்க. மனவேதனைகள் குறையும். இப்ப நீங்க ஒரு தெளிவான முடிவுக்கு வந்து, இல்லை இனிமே நம்ம வாழ்க்கையை நம்ம தான் பார்க்கணும், நம்மளுக்கு இவ்வளோ நாள் பிரச்சனை வந்தது சனி பகவான் மட்டும் காரணம் இல்லை, நம்மளும் முழு முதற் காரணம் என்று புரிய வைக்கக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு.
ஸ்பீட் பிரேக்கர் ஏன் வருதுன்னு தெரிஞ்சு அந்த தெருவுக்கு திருப்பி திருப்பி போகணும்? அந்த ஸ்பீட் பிரேக்கர் இல்லாத தெருவுக்கு நம்ம போகலாம்ல. இப்போ நம்மளுக்கு ஒரு ஹைவேஸ் இருக்குன்னு தெரிஞ்சு நார்மல் ரோட்டில் போனால் யாருன்னு அர்த்தம்? நம்மள்ட்ட டூ வீலர் இருக்குது, எமர்ஜென்சின்னு தெரிஞ்சு சைக்கிளில் போனால் அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தை உடைத்து தகர்த்து இருந்து உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். உங்களுடைய மனது தெளிவு பிறக்கும், சந்தோஷம் குடும்பத்தில் உருவாகும். சொல்லப்போனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மகர ராசிக்காரர்கள் தாய் வழியிலும் சரி, பிள்ளைகள் வழியிலும் சரி, உடன் திருமணம் செய்தவர்கள் வழியிலும் சரி, தெளிவான சந்தோஷமான வாழ்க்கையை முடிவு செய்வீர்கள். இதுதான் என் லைஃபுக்கு பெஸ்ட்டு, நான் இப்படி இருக்கிறது தான் கரெக்டு, நான் எந்த காரணத்துக்காக என்ன விஷயத்துக்காக இப்படி போய் ஏமாந்து நிற்கிறேங்கிற விஷயத்த புரிஞ்சு தெரிஞ்சு வெளியில வருவீங்க. குரு ஐந்தில் குரு மகர ராசி நேயர்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னாலும் சரி, இரண்டாவது குழந்தைக்கு ட்ரை பண்றீங்க பிறக்கலைனாலும் சரி, இந்த ஆண்டு அனைவருக்கும் குழந்தை பாக்கியம் கட்டாயமாக உண்டுங்க. அதுவும் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் குரு பகவான் சுக்கிர பகவானின் வீட்டில் வருவதால் உங்களுக்கு நினைத்த விஷயங்கள் ஈடேறும், பணம் கிடைக்கும், குலதெய்வ அருள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. ஒரு சில மகர ராசிக்காரங்க குலதெய்வத்தை பிடிச்ச நேரத்துல பார்க்க முடியாமலும் குலதெய்வத்தை சென்று தரிசிக்க முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகளும் நடந்திருக்கும்ல, அதுலேருந்து வெளியில வந்து அந்த குலதெய்வ அருள் கிடைப்பதற்கு சரியான காலகட்டம். இன்னமும் ஃப்ராங்காக சொல்லப்போனால் உங்களுடைய மனசுல ஒரு தெளிவு, ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய சுகம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்ப்பது நடக்கலைனாலும் சரி, எதிர்பாராம ஏதாவது ஒன்று நடக்கணும்ல, அந்த எதிர்பாராம ஒன்று நடக்கும். இந்த குரு உங்களுக்கு வேண்டிய வரம் தருவார். தொழிலிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, உங்களுடைய படிப்பிலும் சரி, உங்களுடைய வேலை வாய்ப்பிலும் சரி, உங்களுடைய திருமண வாழ்க்கையிலும் சரி, ஒரு உத்வேகம், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். உங்களுடைய பெயர் கெட்டு போயிருக்கு, உங்களுடைய மரியாதை குறைஞ்சு போயிருக்கு, உங்கள் பற்றி பேசுகிறவங்க ரொம்ப தவறாக பேசுகிறாங்க, உங்கள் மனசை புண்படுத்துகிறாங்க, உங்கள் மனசை காயப்படுத்துகிறாங்க, நீங்கள் சொல்லாத சொல்லுக்கு வீண் பழியை சுமந்து கொண்டு வாழ்ந்திருக்கிறீர்கள் என்றால் அது இனிமே மாறும். தெளிவான சிந்தனை, ஒரு வட்டப்பாதையை நீங்களே உங்களுக்கு உருவாக்கி கொள்வீர்கள். உங்களுக்கு கூட இருக்கிற நண்பர் யாரு, எதிரி யாரு, நீண்ட நாட்களாக வர வேண்டிய பணம் வந்து சேரும். கோர்ட்டு கேஸ், வம்பு தும்பு வழக்குகள் முடிவுக்கு வரும்.
முக்கியமான காலகட்டத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய சிறப்பான தருணம். ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களுக்கும் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய உன்னதமான நேரம். உங்களுடைய நகை, ஆடை, ஆபரணங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகிறது. உங்களுடைய சிரமத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளியும் அங்கீகாரமும் பாராட்டுதலும் நம்பிக்கையும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பேச்சிலும் செயலிலும் தெளிவு, நிம்மதி பிறக்கும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். தொலைதூர பிரயாணங்கள், ஆன்மீக நாட்டங்கள் அதிகரிக்கும். எதிலும் வெற்றி மேல் வெற்றி சூடி வாகை சூடக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ஆண்டு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிதம்பரம் நடராஜ பெருமாள், தில்லைக்காளி. இவங்க ரெண்டு பேரையும் வழிபட்டுட்டே வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எடுத்த எந்த ஒரு விஷயமும் எந்த விதமான தடையும் இல்லாமல் நிறைவேறும். இந்த ஆண்டு நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடராஜர் தான். சிதம்பரம் போக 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 மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் உச்சத்திற்கே செல்வார்கள். இது நியதி. போயிட்டு வந்தவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க, போக முடியல, நான் வேற ஊரில் இருக்கேன், எனக்கு வாய்ப்பு இல்லைங்கிறவங்க வேறு மதத்தினராக இருந்தாலும் சரி, உங்களோட பெயர் நட்சத்திரத்தை பதிவு பண்ணுங்க. உங்களுக்காக இந்த ஆண்டில் ஒரு முறையாவது சென்று உங்களுடைய நல்ல வாழ்க்கை, நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.